அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசர பதிவு, அவசிய பதிவு அப்படின்னு எப்படி வேணாலும் வச்சுக்கலாங்க. எதற்கான பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதந்தோறும் வரக்கூடிய மைத்ர முகூர்த்த நேரம் குறித்தும் அன்று செய்ய வேண்டிய கடன் தீர்க்கும் பரிகாரம் குறித்தும் நம்ம சேனலில் வந்து ரெகுலராக வந்து போட்டுட்டு வரேன். அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த டிசம்பர் மாதத்தில் மொத்தம் நமக்கு மூன்று மைத்ர முகூர்த்த நேரம் வந்து இருக்குதுங்க. அதில் ரெண்டு நேரம் வந்து முடிஞ்சிடுச்சு. இப்போ நான் சொல்லக்கூடிய நேரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கடைசி வாய்ப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த வருஷமானது இன்னும் நான்கு நாட்களில் நமக்கு வந்து முடிய போகுது. இந்த டிசம்பர் மாதமும் வந்து முடிய போகுது இல்லையா? இந்த டிசம்பர் மாதத்தில் வரக்கூடிய கடைசி மைத்ர முகூர்த்த நேரம் குறித்து தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏற்கனவே அந்த ரெண்டு நேரம் ஃபாலோ பண்ணவங்களும் நான் சொல்ல போகிற இந்த நேரத்தில் ஏற்கனவே ஃபாலோ பண்ண மெத்தடோடு சேர்த்து இன்னொரு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ நீங்கள் எடுத்து வச்சுக்கிறது நல்லது. இல்லை அந்த ரெண்டு நேரத்தையும் நாங்கள் தவற விட்டுட்டோம், இப்போ நீங்கள் சொல்கிற நேரத்தை தான் நாங்கள் ஃபாலோ பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிற மாதிரி வந்து பண்ணுங்கள். இந்த மைத்ர முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது சித்தர்கள் கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்காகவே நமக்காக கணிக்கப்பட்ட ஒரு நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நேரத்தை பயன்படுத்தி நிறைய பேர் வந்து தங்களுடைய கோடான கோடி கடனையும் வந்து அடைச்சி முடிச்சிருக்காங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ ஒரு நேரம் வந்து நான் சொல்கிறேன், அந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் யாருக்கிட்ட கடன் வாங்குனீங்களோ அவங்கக்கிட்ட ஒரு சிறு தொகையை நேரில் சென்றோ அல்லது ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலமாகவோ நீங்கள் வந்து கொடுக்கும்போது முழு கடனையும் அடைப்பதற்குண்டான பணவரவு வந்து ஏற்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்படி உங்களுக்கு ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ண தெரியாது, நேர்லையும் போய் கொடுக்கறதுக்கு முடியாது, அவங்க தூரமாக இருக்கிறாங்க, மேலும் நாங்கள் வந்து பேங்க்கில் தான் கடன் வாங்கியிருக்கிறோம், நீங்கள் சொல்கிற நேரத்தில் நாங்கள் எந்த பேங்க்கில் போய் கடனை கட்டுறது அப்படின்லாம் நினச்சிங்கன்னா ஒரு கவர் எடுத்துக்கோங்க. அது கிஃப்ட் கவர்னு சொல்லுவோம் இல்லையா, மொய் கவர், அந்த மாதிரி மொய் கவர் வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா தனியாக வந்து ஒரு பர்ஸு வந்து எடுத்துக்கோங்க. எத்தனை பேர்த்துக்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறீங்களோ அத்தனை தனித்தனி கவர் வந்து எடுத்துக்கோங்க. அந்த கவர் மேலே யாருக்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்களுடைய பெயரையும் அந்த முழு அமௌண்ட்டையும் வந்து எழுதுங்க. ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் அப்படிங்கும்போது அந்த நபருடைய பெயர், இப்போ அவங்க பெயர் வந்து செந்தில்னு வச்சுக்கோங்களேன், செந்தில் அப்படின்னு போட்டு பத்து லட்சம் கடன் தீர வேண்டும் அப்படின்னு வந்து எழுதுங்க. இல்லை பேங்க்கில் வாங்கியிருந்தீங்க அப்படிங்கும்போது எஸ்பிஐ பத்து லட்சம் கடன் தீர வேண்டும், இந்தியன் பேங்க் பத்து லட்சம் கடன் தீர வேண்டும், பத்து லட்சம் நகை கடன் தீர வேண்டும், பத்து லட்சம் வீட்டு கடன் தீர வேண்டும். இந்த மாதிரி வந்துட்டு அந்த பேரையும் மென்ஷன் பண்ணும், அமௌண்ட்டையும் வந்து மென்ஷன் பண்ணும். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணிடுங்க. இப்போ அந்த கவருக்குள்ளரையோ பர்ஸுக்குள்ளரையோ ஒரு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ வந்துட்டு நீங்கள் தனியாக வந்து பணத்தை எடுத்து வைக்கணும். இது கூட ஒரே ஒரு பிரியாணி இலையில கடன் தீர வேண்டும் அப்படிங்கிற வாக்கியத்தையும் நீங்கள் எழுதிருங்க. உள்ள சிறு துண்டு பச்சை கற்பூரத்தையும் வந்து நீங்கள் போட்டுருங்க. இப்போ ஏற்கனவே ரெகுலராக இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது உங்களுடைய பழைய கவர்லேயே எச்சா ஒரு பத்து ரூபா இருபது ரூபா இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் போட்டு வச்சுருங்க. எப்போ உங்களை நீங்கள் நேரில் பார்த்து உங்களுடைய கடன் தொகையில் சிறு தொகையை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சமயத்தில் அந்த அமௌண்ட்டை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு இப்போ நீங்கள் கவரில் வச்சுருக்கீங்க பாருங்கள், இந்த அமௌண்ட்டை வந்து அவங்களுக்கு நீங்கள் கொடுங்க. இப்படி கொடுப்பதன் மூலமாக மொத்த கடனும் அடைவதற்குண்டான வழி வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு பணமும் வந்து சேரும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போது அது எந்த நேரம் அப்படின்னு வந்துட்டு சொல்லிடுறேன். ஏற்கனவே நான் சொன்னதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈஸியான டைமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த ரெண்டு முகூர்த்தமுமே ரொம்ப ரொம்ப ஃபாலோ பண்ணதுக்கு எளிதாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இது பார்த்திங்கன்னா நமக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வருது. இதுவும் நல்லது தான். ஏன்னா மார்கழி மாதம் அப்படிங்கிறதே விசேஷமானது. தேவர்களுடைய பிரம்ம முகூர்த்த காலம்னு வந்து இதை சொல்லுவோம். அதில் வரக்கூடிய இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் கூடுதல் சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் அலாரம் வச்சு எந்திரிச்சிக்கிட்டு எப்பவும் பூஜை பண்ணுறவங்க கூட ஞாபகார்த்தமாக நீங்கள் இதையும் வந்து பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனை வந்து தீரும். எந்த டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை மூன்று மணி இருபத்தி ஏழு நிமிடங்கள்ல இருந்து ஐந்து மணி முப்பத்தி எட்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து இருக்குது. இந்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே தான் பிரம்ம முகூர்த்த நேரமும் இருக்குது. இப்போ நீங்கள் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சுட்டு கூட எங்களோட இந்த கடன் பிரச்சனை தீரணும்னு மனதார நீங்கள் கேட்கும்போது ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொல்கிற மாதிரி மைத்ர முகூர்த்தம் ஃபாலோ பண்ணினதுக்கு உண்டான பலனும் உங்களுக்கு கிடச்சிரும். அதே சமயத்தில் சாதாரண பிரம்ம முகூர்த்த காலத்திலேயே கேட்கும் போது கிடச்சிரும். இது மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பிரம்ம முகூர்த்த காலம் வேற. அப்போ சொல்லவா வேணும், நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனை இன்றோடு முடிஞ்சிச்சு அப்படின்னே வந்து நினச்சிக்கோங்க. அற்புதமான வாய்ப்பு, யாருமே வந்துட்டு தவற விடாதீங்க. அப்போ மிஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வருத்தப்படாதீங்க. மறுபடியும் நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இதே போல் மைத்ர முகூர்த்தம் நேரம் வரும். அதுக்கு நான் முன்கூட்டியே வீடியோ வந்து போடுவேன். இதை வந்துட்டு நீங்கள் தவற விட்டுறாதீங்க. அதையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். இருந்தாலும் இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நேரத்தில் வர்றதுனால இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுனாவோ இல்லை இது மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும், கடன் பிரச்சனையிலேருந்து எல்லாருமே மீண்டு நல்லா வாழணும் வாழட்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாவோ நிறைய பேர்த்துக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.